கள்ளக்குறிச்சின்னு ஒரு மாவட்டம் இருக்குது, விழுப்புரம் மாவட்டம் பக்கம். அங்கே ஒரு கிராமத்தில் ஒரு பாஸ்டர், சின்ன சபை, 200 பேர் இருக்கிற சர்ச். அவனுடைய சபையில் 200 விசுவாசிகள். நம்ம நாட்டில் நடந்தது சொல்கிறேன், கள்ளக்குறிச்சியில். நாங்கள் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் 12 மணி நேரம் உபவாச ஜெபம் வைத்த போது அந்த பாஸ்டர் ஐயா அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. 12 மணி நேரம் காலை 9லேருந்து ராத்திரி 9 மணி வரை உபவாச ஜெபம். நான் சொன்ன சின்ன சபைன்னு 1000 ஆத்தமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய விருப்பம். நான் அப்படி தான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு சபையிலும் ஆயிரக்கணக்கான ஆத்தமா வரணும். சின்ன சபைன்னு 1000 ஆத்தமாவது இருந்தால் தான் சின்ன சபை. அந்த பாஸ்டரியாவுக்கு ஒரு பெரிய பாரம். ஆண்டவரே, நாங்கள் 200 பேர் தான் நாங்கள் சர்ச்சில் இருக்காங்க, நாங்கள் இன்னும் சின்ன சபை கூட ஆகலையே, எனக்கு 1000 ஆத்தமா வேணும், 1000 ஆத்தமா வேணும். ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. சபையார்கிட்ட வந்தாங்க. விசுவாசிகளை பார்த்து ஞாயிற்றுக்கிழமை சொன்னாங்க, நம்ம இன்னும் சின்ன சபையாக கூட ஆகலை, சின்ன சபைன்னு 1000 ஆத்தமா இருக்கணும்னு அந்த ஊழியக்காரர் சொல்கிறாரு. நம்ம 200 பேர் தான் இருக்கிறோம், எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் 1000 ஆத்தமா வேணும் கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஆத்தமா கேட்டு ஆண்டவர் தருவாரா? நீங்கள் சாட்சி சொல்கிறீங்க, நான் வீடு கேட்டேன் வீடு தந்தார், பைக்கு கேட்டேன் பைக்கு தந்தார், காரு கேட்டேன் காரு தந்தார். வாலிபர்கள் சொல்கிறாங்க, ஃபஸ்ட் மார்க் கேட்டேன் ஃபஸ்ட் மார்க் தந்தார், டாக்டருக்கு படிக்கணும்னு சொன்னேன் ஆண்டவர் டாக்டருக்கு படிக்க, இதெல்லாம் சாட்சி சொல்கிறீங்கல்ல. காரு கொடுக்குற ஆண்டவர், வீடு கொடுக்குற ஆண்டவர் ஆத்தமா கேட்டால் தருவாரா தரமாட்டாரா? அவர் காருக்காக பைக்குக்காக சிலுவையில் மறிக்கலை, ஆத்துமாக்களுக்காக சிலுவையில மறித்த ஆண்டவர். அப்ப ஆத்தமா கேட்டா கட்டாயம் தருவார். நீங்க கேட்கணும், எங்க சபைக்கு ஆத்துமாக்கள் வேணும், 1000 ஆத்துமாக்கள் வேணும், மந்தையில் இல்லாத ஆடுகள் எல்லாம் எங்களுக்கு வேணும், எங்க தெருவில் இருக்கிற மக்கள் எல்லாம் எங்க சபையில வந்து ஆராதிக்கணும், எங்க கிராமத்தில் இருக்கிற ஆத்துமாக்கள் எல்லாம் எங்க சபையில வந்து ஆராதிக்கணும். அதுக்கு தானே எங்களுடைய சபை, அதுக்கு தானே இந்த மேய்ப்பர், அதுக்கு தானே எங்களை தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே, எங்களுக்கு ஆத்துமாக்கள் வேணும்னு கேட்டால் கிராமத்தையே கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஒரு பொருளை கேட்கும் போது தருகிற ஆண்டவர் ஆத்மா கேட்டா தர மாட்டாரா? அந்த பாஸ்டர் சபையாருக்கு சொல்லி கொடுத்தாங்க, எல்லாரும் கேளுங்க, 1000 ஆத்துமாக்கள். அந்த மக்கள் பாருங்க, தனி ஜெபம் பண்ணா 1000 ஆத்மா வேணும் ஆண்டவரே. குடும்ப ஜெபத்துல ஜெபிக்கிறாங்க, சபையில வந்தா ஜெபிக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமான ஜெபிக்கிறாங்க. எங்களுக்கு 1000 ஆத்மா வேணும், 1000 ஆத்மாக்களை தாரும், சுற்றிலும் இருக்கிற மக்களை எல்லாம் தாங்க தாங்க ஆண்டவர் ஆத்மாக்களை தாங்கன்னு ஜெபிச்சாங்க. ஆண்டவருக்கு ஒரு டைம் கொடுத்துட்டாங்க, ஒரே வருஷத்துக்குள்ள எங்களுக்கு 1000 ஆத்மா வேணும். 1 இயர் தான் ஆண்டவரே, ஒரே வருஷம்தான்.
என்ன நடந்தது தெரியுமா? அந்த வருஷத்துக்குள்ளேயே அவங்க சபையில் 1000 ஆத்துமாக்கள் வந்துட்டாங்க. திரளான புறஜாதி மக்களை கர்த்தர் சபைக்குள்ளே கொண்டு வந்து ரட்சித்து அவங்க எல்லாம் ஞானஸ்தானம் பெற்று சபை வளர்ந்து பெருகிவிட்டது. 200 பேருக்கு சின்ன சர்ச்சை, 1000 பேர் வந்து 1000 பேர் உட்கார வைக்கணும்ல, அதுக்கு பெருசா கட்டடம் கட்டணுமே. அது ஆண்டவருடைய பிரச்சனை. அல்லேலூயா. அது யார் பிரச்சனை? அது அவர் பிரச்சனை. ஆத்தமா தர ஆண்டவர் கட்டடம் தருவாரா தரமாட்டாரா? 1000 பேரை உட்கார வைக்கிறதுக்கு இடம் தருவாரா தரமாட்டாரா? பாருங்க, ஆண்டவர் பக்கத்து இடங்களை கொடுத்து விரிவாக்கி விரிவாக்கி ஒரே வருஷத்துல அந்த சபையின் அஸ்தி எல்லையை விஸ்தாரமாகி 1000 பேர் கூடி வருகிற இடத்தை கர்த்தர் கொடுத்துட்டார். 1 இயர் தான். அந்த பாஸ்டர் வந்து, நீங்க தான் வந்து திறந்து வைக்கணும், எங்கள் சபையை பிரதிஷ்டை பண்ண வரணும். நான் சொன்னேன், கள்ளக்குறிச்சி அது ரொம்ப தூரம், ஒன்று ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு ஒரு நாள் ஆயிரும், திரும்பி வர ஒரு நாள் ஆயிரும், எனக்கு டைமே இல்லையே. அவர் சொல்லிட்டார், உங்கள் மூலமாக தான் எனக்கு இந்த தரிசனமே கிடைச்சிது. 1000 ஆத்மாவது நம்ம சபையிலுக்கு வைராக்கியம் வந்தது, அதுக்கு ஜெபம் பண்ணி தான் நாங்கள் பெற்றுக்கொண்டோம், நீங்கள் வரணும், நீங்கள் வந்தாதான்னு சொல்லி எனக்குள்ள இந்த தேவ மனிதருடைய ஊழியத்தை பார்க்கணுன்னு ஆசை. ஒரு கிராமத்தில் ஒரு எளிய பாஸ்டர், அவருடைய விசுவாசம் என்னை கவர்ந்து கொண்டது. நான் வரேன்னு சொல்லி நான் போனேன். போனால் ஒரு கிராமத்தில் எங்கெங்கிருந்தோ ஜனங்க வர்றாங்க, அப்படியே கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ மகிமையாக இருக்கிறது. எனக்கு ஆச்சரியம், இதெல்லாம் எப்படி ஆண்டவரே? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சர்ச் ஆஃப் காட் திருச்சபையே, நீ பெருகணும், 1000 மடங்கா பெருகணும். 3000 சபை போதாது, 300 சபை போதாது, 3000 மாறணும். அது தமிழ்நாடு முழுவதும் 30,000 மாறணும். முடியும். ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு வருஷத்துல புது சபை உண்டாக்குங்க. ஒரு புது சபை 10 வருஷத்துல 3000 சபையா மாறிவிடும். அல்லேலூயா. ரொம்ப சுலபம். தரிசனத்தை பெற்று நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேறணும், தரிசனம் நிறைவேறணும் என்று ஜெபிக்க ஆரம்பிச்சா அந்த காரியம் நடக்கும். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வந்து பேசுகிறார். இந்த மாதிரி ஒரு எழுப்புதல் நடக்கணும், சபை வளர்ந்து பெருகணும், எல்லா இடத்துல சபைகள் வரணும், எல்லா இடத்துல ஜனங்கள் கர்த்தரை ஆராதிக்கணும். அந்த எழுப்புதல் வரணுமானா என்ன செய்யணும்? ஆண்டவர் அக்கினியை போட ஆயத்தமா இருக்கிறார். எழுப்புதல் மனிதனால் உண்டாக்க முடியாது. எந்த மனிதனை எழுப்புதலை கொண்டு வரவே முடியாது. எழுப்புதல் என்பது ஆவியானவருடைய கிரியை. ஆவியானவர் ஊற்றப்படுவதுதான் எழுப்புதல்.
யோவேல் 2:28 வசனத்தில் எழுப்புதலை குறித்த தீர்க்க தரிசனம் இருக்கிறது. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன். I will pour out my spirit upon all flesh. Outpouring of the Holy Spirit is the revival. ஆவியானவர் ஊற்றப்படுவதுதான் எழுப்புதல். ஆவியானவர் ஊற்றப்பட்டு சமுதாயம் மறுரூபமாவதுதான் எழுப்புதல். பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது ஆவியானுடைய வல்லமை இறங்கும் பொழுது எங்க ஒரு மறுரூபமாக்கப்பட்ட அனுபவம் வரும். அதுதான் எழுப்புதல். அப்ப பரிசுத்த ஆவியானவரை தேவன் ஊற்ற ஆயத்தமாயிருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.